8,500 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் சிஸ்டம் தரப்போகிறோம் நண்பா. ஸோ இது வந்து சிஸ்டம் வந்து மானிட்டர் புதுசு, கீபோர்டு மவுஸ் புதுசு, சிபியூ டெல் பிராண்டு, சிபியூ மட்டும் யூஸ்டு சிபியூ வரும். ஸோ யூஸ்டு சிபியூ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சர்வீஸ் சப்போர்ட் 3 மந்த்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட தான் தர்றாங்க. ஸோ இப்போ இதோட கான்ஃபிகரேஷன் என்ன சொல்லிடுறேன். மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு 10 சிஸ்டம் தான் வந்திருக்கு. ஸோ நண்பர்கள் வந்து எந்த அளவுக்கு குயிக்காக புக் பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். இதோட ப்ராசஸர் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா இன்டெல் கோர் i5ல second generation, 8 GB RAM, 500 GB hard disk, ஜெப்ரானிக்ஸில் 19 inch புது மானிட்டர், ஜெப்ரானிக்ஸ் கீபோர்டு மவுஸு, டோட்டல் செட்டே பார்த்தீங்கன்னா நம்ம 8,500 ரூபாய்க்கு தரப்போகிறோம் நண்பா. ஸோ இது கொரியர் கொடுக்குற மாதிரி இருந்தால் கொரியர் காஸ்ட் மட்டும் நீங்கள் ஒரு 500 ரூவா கொடுக்குற மாதிரி இருக்கும். கோயம்புத்தூர் நண்பர்களாக இருந்தீங்கன்னா டைரெக்டாக வந்து பார்த்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து எது எதுக்காக யூஸ் ஆகும்னா, இப்போ வந்து ஒரு 10th வரைக்கும் படிச்சுட்டு இருக்காங்க ஸ்டூடெண்ட், அவங்க கம்ப்யூட்டர் பற்றி பழகிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு யூஸ் ஆகும். அது போக நீங்கள் எம்எஸ் ஆஃபீஸ் எக்ஸலில் ஒர்க் பண்ணுவீங்க அப்படிங்கிறவங்களுக்கு ஒர்க் ஆகும். அதே மாதிரி பில்லிங் பர்பஸ்க்கு வந்து பேசிக்காக பில்லிங் போகிறவங்களுக்கு வந்து இந்த பில்லிங் பர்பஸ்க்காக எடுத்துக்கலாம். ஸோ பேசிக்கான என்னென்ன ஒர்க் பண்ணுறீங்களோ, ஸோ அவங்களுக்கு எல்லாமே இது சப்போர்ட் ஆகும் நண்பா. ஸோ இதில் மொத்தம் 10 சிஸ்டம் தான் இருக்குது. இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா 6/11/2025க்கு வீடியோ எடுத்துருக்கோம். மானிட்டர் புதுசு, கீபோர்டு மவுஸ் புதுசு, சிபியூ வந்து பழசு. ஓகே நண்பா, thank you.